A I தொழில்நுட்பங்கள் நாளுக்கு நாள் புதிய உயரத்தை தொட்டு வரும் நிலையில ஏஐ தளங்களை ஒழுங்குபடுத்த புதிய விதிகளை வகுக்க திட்டமிட்டிருக்காங்க. சமீப காலமா ஏஐ தொழில்நுட்பம் மூலமா பல போலி வீடியோக்கள் உருவாக்கப்பட்டு அதன் மூலமா வதந்திகள் பரப்பப்பட்டு வருது. இதன் காரணமா பல்வேறு பிரச்சனைகள் உருவாகுது. முக்கியமா செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மூலம் உருவாக்கப்பட்ட டீப் ஃபேக் வீடியோ மற்றும் கண்டென்ட்டுகளால போலியான தகவல்கள் பரப்பப்படுது. வரக்கூடிய புதிய விதிகளின்படி ஏஐ உருவாக்கிய உள்ளடக்கத்தை வீடியோல குறைந்தது பத்து சதவீதமும் ஆடியோ கிளிப்ல தொடக்கத்துல பத்து சதவீதத்தையும் உள்ளடக்கிய குறிப்புகளை லேபிள் இடணும் அப்படின்னு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. அதாவது அந்த வீடியோ ஏஐயால உருவாக்கப்பட்டது அப்படின்னு லேபிள் கண்டிப்பா இருக்கணும். அப்லோட் பண்ற வீடியோஸ்ல செயற்கை எது உண்மை எது அப்படின்ற உள்ளடக்கத்தை வேறுபடுத்தி பார்க்க உதவும் வகையிலையும் உண்மைத்தன்மையை கண்டறிய தெளிவான லேபிளிங்கை ஐடி அமைச்சகம் கட்டாயமாக்கி இருக்காங்க. அதே போல மெட்டா போன்ற முக்கிய சமூக ஊடக தளங்கள் பதிவேற்றம் செய்யப்படும் கண்டென்ட்டுகள் செயற்கையா உருவாக்கப்பட்டதா அப்படின்றது குறித்து பயனரின் உறுதிமொழியை பெற வேண்டும்னு சொல்லப்பட்டிருக்கு. இது தொடர்பா நவம்பர் ஆறாம் தேதிக்குள்ள பரிந்துரைகள் வழங்க பொதுமக்கள் மற்றும் தொழில்துறையினரை தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் கேட்டிருக்காங்க. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் பயனர்களின் எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் உலக அளவுல இந்தியா இரண்டாவது இடத்துல இருக்கு. ஏற்கனவே ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள்லையும் சீனாவிலையும் இது போன்ற ஏஐ வீடியோக்கள் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில அதை தவிர்க்க புதிய விதிகளை கொண்டு வர இருப்பதா சொல்லப்படுது.